அனைவருக்கும் நமஸ்காரம். நம்ம சேனல்ல ராகு கேது பயிற்சிகள் பற்றி பார்த்துட்டு வரோம். மேஷராசிக்கு பார்த்துருக்கோம். இப்போ காலபுருஷன் இரண்டாவது வீடாகிய ரிஷபராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்குறவங்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, கொலீக்ஸ் எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களையும் முடிஞ்ச அளவு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்துட்டு வர ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். ராகு பகவான் தியானம். ஓம் அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்மிகா கர்ப்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யகம். சூலதந்தாய வித்மஹே உக்ரரூபாய தீமஹி தன்னோ ராகு பிரசோதயாத். சிம்கிதேவி சமேத ராகுமூர்த்தயே நமோ நமஹ. கேதுத்யானம் பலாச புஷ்பசங்காசம் தாரகாக்ரகமஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யகம். சித்ரவர்ணாய வித்மஹே சர்வரூபாய தீமஹி தன்னோ கேது பிரசோதயாத். சித்ரலேகாதேவி சமேத கேதுமூர்த்தயே நமோ நமஹ. ரிஷபராசி சுக்கிர பகவானுடைய வீடு. இந்த ரிஷபராசி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல நம்ம பேசும்போது குரு பகவான் இருந்துட்டு இருக்கார். மே மாதம் குரு பெயர்ச்சி வரும்போது ஒரு மிதுனத்துக்கு போயிட போறாரு. சனி பகவான் வந்து இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியே கும்பத்துல இருந்து மீனத்துக்கு வர போறார். அப்போ ரிஷபராசிக்கு இரண்டாம் இடத்துல குடும்பத்தன வாக்குஸ்தானத்தை ஜென்ம குரு மாதிரி ரிஷபராசி மிதுனத்துக்கு போகும்போது குடும்பத்தன வாக்குஸ்தானத்துல குரு போக போறாரு. உங்களுடைய லாபஸ்தானத்துல இப்போ பதினோராம் லாபஸ்தானத்துல ராகு இருந்துட்டு இருக்காரு. அடுத்ததாக ராகு பகவான் உங்களுக்கு வந்து பத்தாம் இடம் கும்பத்துக்கு போக போறாரு. அப்போ உங்க லாபஸ்தானத்து சனி பகவான் வந்துட போறாரு. சரியா? இப்போ கேது பகவான் வந்து உங்க ராசிக்கு ஐந்தாம் வீட்டுல இருக்கார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கார். நம்ம இப்ப பேசும்போது ரிஷபராசிக்கு ஐந்தாம் வீட்டில் கன்னியில கேது, பதினோராம் வீடு மீனத்தில் ராகு. பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு வராரு இல்லையா கேது, அப்ப ரிஷபத்துக்கு நாலாம் இடம் சுகஸ்தானம், தாய்ஸ்தானம். இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, சொத்துக்கள், ஒரு அசட்டு சேர்க்கறது நிறைய சொல்றோம் இல்லையா, ப்ராப்பர்ட்டி, இதெல்லாமே நாலாம் இடத்துல அடங்கும். வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாமே. தாய் ஸ்தானமும் நாலு தான். அப்ப நாலாம் இடத்துல கேது பகவான் வர்றது ரிஷபராசிக்கு அவ்வளோ உச்சிதம் கிடையாது. இப்ப ஜென்ம குருவால பாதிக்க பாதிக்கப்பட்டு இப்ப ரெண்டாம் இடத்துக்கு குரு போறாரு. குடும்பத்தன வாக்குஸ்தானத்துக்கு குரு போறது நல்லதுதான். அதே நேரத்துல இந்த ரிஷபராசிக்கு என்னன்னா ராகு கேது வந்து இங்க நீச்சம் அடைகிற இடம். உச்ச பலம்ன்றது விருச்சிகத்துல ராகு கேது ரெண்டுத்துக்குமே. இங்கே வந்து எப்படின்னா சர்ப்பங்கள் வந்து நீச்ச பலம் அடைகிறாங்க. இப்போ பலம் இழந்துடுறாங்க ரிஷபத்துல. அப்ப என்ன ஆகும், நாலாம் இடத்துலன்னும் போது கேதுன்னும் போது அம்மா வகையில கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும். அம்மாவோட உடல்நிலையை முக்கியமா பார்த்துங்க. மருத்துவ செலவு கொஞ்சம் நிறைய செலவு வைக்கும். ஏன்னா நாலாம் இடம்ன்றது ராகு இருந்தாலும் கேது இருந்தாலும் சர்ப்பங்களை பொறுத்தவரைக்கும் நாலாம் இடம்ன்றது அந்த அளவுக்கு உச்சிதம் கிடையாது. அது இங்க சிம்மத்துல வர சூரியனோட வீட்டுக்கு வராங்க கேது பகவான் இல்லையா. அப்போ கொஞ்சம் நீங்க அம்மாவோட ஹெல்த்தில் ரொம்ப கேர் எடுத்துக்கணும். யாராக இருந்தாலும் அவங்கள கரெக்டாக மாத்திரை சாப்பிட்றவங்க, சுகர் பேஷண்ட்டுக்கு அந்த மாதிரி இருக்கும், நல்லா பார்த்துக்கணும். அதே நேரத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து நிறைய பயணம் பிரயாணம் செய்கிறது ரொம்ப பிடிக்கும். அதாவது ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. ஏதாவது பண்ணோம்னா அது ரிஷபராசி தான். இங்கே சந்திரன் வந்து மனோகாரகன் சந்திரன் வந்து உச்சம் பெற்ற வீடு இது. இப்போ உங்களுக்கு வந்து லாபஸ்தானத்தை ராகு இது இந்த கடந்த ஒன்றரை வருஷமா நிறைய அள்ளி கொடுத்துருப்பார். ரிஷபராசிக்கு வந்து ஜென்ம குருவா இருந்தாலும் ராகு பகவான் நல்லா செஞ்சிருப்பார். அதே நேரத்துல பத்தாம் இடத்துல கும்பத்துல சனி பகவானும் நல்லதுதான் ரிஷபத்துக்கு பொறுத்த வரைக்கும். ஏன்னா சுக்கிரனோட வீடு இல்லையா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். சுக்கிரனோட வீடான துலாத்துல தான் சனி பகவான் உச்சம். இன்னொரு வீடு இந்த இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல வந்து சந்திர பகவான் உச்சம். அதனால உங்களுக்கு ஜென்ம குரு கொஞ்சம் கஷ்டம் கொடுத்துருப்பாரு. அதே சனி பகவான் நல்லா தான் வச்சிருந்தார் தொழிலில். இப்போ லாபஸ்தானம் சனி பகவான் வராரு. அப்போ பத்தாம் இடத்துல போக போற கே ராகுவால கொஞ்சம் தொழில பிரச்சனை இருக்குங்க. தொழில் மாற்றம், இடமாற்றம், வேலை மாற்றம், நிறைய புது புது தொழில் தொடங்குறது, இருக்கிற வேலையை விட்டு நிறைய மாற்றங்கள் நிகழ்த்துவார் ராகு. மாற்றங்கள் இந்த சொல்லுவாங்கல்ல, ஜாலங்கள் வாங்கல, அதெல்லாம் ராகு கெட்டிக்காரர். அதே மாதிரி தேவையில்லாத செலவெல்லாம் இழுத்து விட்டுருவார்.
அந்த அளவுக்கு ஒரு மைண்டை மாற்றி விட்டுருவார். ஒரு ஊருக்கு போகலான்னா நீங்கள் வேற ஊருக்கு போயிடுவீங்க, எதுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியாது, அந்த மாதிரி குழப்பி விட்டுருவார். அதே நேரத்தில் நான் சொன்ன மாதிரி நான் நாலாம் இடத்துல அர்த்தாசிரமத்தில் இப்போ கேது வர்றதும் அந்த அளவுக்கு சரியில்லை. ஏன்னா சிம்மத்துல வந்து கேது பகவான் பகை, ராகு கும்ப கும்பத்து ராகு பகவான் பகையா இருந்தாலும் சர்ப்பங்களை பொறுத்த வரைக்கும் நிழல் கிரகங்கள். அதனால அவங்களால வந்து எதுவுமே எப்படின்னா அந்த எந்த ராசிக்கு வராங்களோ அந்த ராசிக்குடைய வீட்டு அதிபதிக்கு என்ன பலமோ அந்த பலத்தை எடுத்து அந்த பலனை இவங்க கொடுப்பாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். அப்ப சிம்மத்துல சூரியன் இருக்கும், சூரியன் பலத்தை கேது எடுத்து கொடுக்க முடியாது. அதே மாதிரி சனி பகவான் வீடான கும்பத்துல ராகு வர்றார். ராகு எப்படின்னா தொழில வர்றாரு, தொழில கொஞ்சம் மாற்றம் உண்டு, மாற்றம் செய்வார். நீங்க எதிர்பார்த்த இதெல்லாம் ரொம்ப ரிஷபராசிக்கு பொதுவாக சொல்ல போனால் ராகு கேது பேச்சு சுமாராக தான் இருக்கு, ரொம்ப ஓஹோன்லாம் கிடையாது. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல போற குரு வந்து விசேஷம் தான். ஏன்னா அவர் வீட்டை அவரே பார்க்குறாரு, அது ஒரு விசேஷம். தனுசை பார்க்குறாரு. இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் சப்போஸ் உங்க அதிபதி சுக்கிர தசையே நடக்கிறதுனாலும் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி உங்க உங்களுக்கு ரிஷபராசிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஆறாம் ரிஷபராசிக்கு வந்து அதிபதி சுக்கிரன், அதுல ஆறாம் வீடு துலாம், அதுக்கும் அதிபதி சுக்கிரன். அப்போ சுக்கிரனோட தசை நடக்கக்கூடாது. நடந்து இந்த மாதிரி ராகு கேது பயிற்சிலாம் வருதுன்னு வச்சுங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கும், ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருவார். ஏன்னா ஏற்கனவே நீங்க பாடாப்படுத்து கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த குருவால ஏண்டா குரு இப்ப படுத்துறாருன்னு கடந்த பத்து மாசமா மன உளைச்சல் நிறைய இருந்திருக்கும் ரிஷபராசி, வெளியே சொல்ல முடியாம நிறைய விஷயங்கள் இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் மாறப்போது. ரெண்டாம் வீடு குடும்பந்தன வாக்குஸ்தானம் போறது விசேஷம்தான். அதனால அதே மாதிரி இந்த ராகு வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல வர்றதுனாலும் குருவோட பார்வை அடுத்து ஒரு வருஷத்துக்கு ராகுவை பார்க்கறதுனால ஓரளவுக்கு தொழிலில் மாற்றங்கள் இருந்தாலும் பிரச்சனை பெருசா இல்லாம ஓரளவுக்கு தள்ளி போயிடும். தொழில் நடத்துறவங்க, முதலாளிங்க, இப்போ தொழில் இல்லை இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு ஃபேக்ட்ரி ஓனர்னுவோம், எம்டி மேனேஜிங் டைரக்டர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி அவங்களாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா வந்து தொழில் ஸ்தானத்தை வந்து குரு பகவானோட பார்வை பார்க்க போகுது, அது ஒரு விசேஷம் தான். அதே நேரத்தில் நீங்கள் வந்து எந்த தொழில் செய்யறதா இருந்தாலும் தொழிலை நீங்கள் நேர்மையாக செய்யணும். ஏன்னா பதினோராம் வீட்டில் உட்கார போகிறது சனி பகவான். நீங்கள் எந்த அளவுக்கு நேர்மையை கடைப்பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு லாபம் பெருகும். லாபஸ்தானம் வழி வலுவடையணும், நல்லபடியாக நடக்கணும்னா சுக்கிரனுடைய இப்போ சுக்கிரன் உச்ச பலம் பெற்ற வீடு ஆட்சி பலம் மீனத்தில் யாரு? குரு பகவான். அவர் வீட்டு தான் இப்போ சனீஸ்வரன் போறாரு. அதனால உங்க ராசி பதினொன்னுல போறாரு. அப்ப நீங்க பத்தாம் இடத்துல தொழிலை ஒழுங்கா செஞ்சீங்கன்னா தான் லாபம் ஒழுங்கா கிடைக்கும். நீங்க சும்மா ஏனோ ஏனோ தானோ ஒரு தொழில் பண்ணீங்கன்னா லாபம் கிடைக்காது. அதே உத்தியோகத்திலையும் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் இருக்காது. அதனால் நீங்க செய்கிற வேலையை நீங்க கரெக்டாக செவனே செய்யுங்க. நிச்சயம் ஒரு நல்ல விதமாக தான் இந்த ராகு கேது பயிற்சி இருக்கும். நாலாம் இடத்து வரல கேதுவால அம்மாவோட உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் நீங்கள் பார்த்துங்க. மெடிசன்ஸ் எடுத்துக்க கரெக்ட் எடுத்துக்க சொல்லுங்க.
மற்றபடி பயப்படுற மாதிரிலாம் உங்களுக்கு எதுவும் கிடையாது, நல்லா தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் முடிஞ்சால் அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுங்க, பால் அபிஷேகம். அதே மாதிரி பாம்பு புத்து எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அது பால் விடுறது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விடலாம். சில பேர் ஆடி வெள்ளி தை வெள்ளின்னுவாங்க, பட் வார வாரம் பாம்பு புத்துக்கு பால் ஊற்றினாலும் தப்பு கிடையாது. அதே நேரத்தில் சில கோயிலில் பார்த்தீங்கன்னா புத்து இருக்காது, நாகத்திலே சிலை இருக்கும், பார்த்துருப்பீங்க, கல் சிலை வச்சுருப்பாங்க. அங்கே போய் அதுக்கு அபிஷேகம் பண்ணலாம். டைம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் ராகு இது ரொம்ப சந்தோஷப்படுத்துங்க. நிச்சயம் சர்ப்பங்கள் உங்களுக்கு நல்ல வழிகாட்டும். ராகு வந்து தசை பதினெட்டு வருஷம், மனைவி பேர் சிம்கி தேவி, கஷேத்திரம் வந்து திருநாகேஸ்வரம், தானியம் வந்து கருப்பு உளுந்து, வஸ்திரம் வந்து நீல நீல கலர் ப்ளூ கலர் வஸ்திரம். அதே மாதிரி கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா மனைவி பேர் சித்திரலேகா தேவி, தானியம் வந்து கொள்ளு, கஷேத்திரம் வந்து கீழ்பெரும்பள்ளம். அதே நேரத்தில் கலர் பார்த்தீங்கன்னா மல்டி கலர் வஸ்திரம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். வைடூரியம் கோமேதகம் ராகு கேது ரத்னங்கள். கேது தசை ஏழு வருஷம் நடக்கும் ஜாதகத்தில், ராகு தசை பதினெட்டு வருஷம் மாதிரி. இதுதான் இந்த ராகு கேது சர்ப்பங்களுடைய தன்மை. அதப்போ பொதுவாக ரிஷபராசிக்கு மோசம்னு சொல்ல முடியாது, பட் தாயோட உடல்நிலை மட்டும் கவனமாக எடுத்துங்க முக்கியமாக, சரிங்களா? தொழில் மாற்றங்கள்லாம் இருக்கும், இடமாற்றங்கள்லாம், அது பயப்படாதீங்க. லாபஸ்தானம் நீங்கள் நல்லா இருக்கும்போது வலுப்படையும், அந்த வலு வலு கொடுத்துருவார் ஆட்டோமேட்டிக்காக சனி பகவான் மீனத்தில், சரியா? அதனால் நீங்கள் எதை பற்றி அதே மாதிரி மீனத்தில் சனி பகவான் ஒரு ராசியை பார்க்க போறார் மூணாம் பார்வையா ரிஷபத்தை. சனி பகவான் பார்த்தா சொல்லுவாங்க சனி பார்வை கொஞ்சம் கெடுத்துருவாங்க, அப்படிலாம் பயப்படாதீங்க. அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு கர்மா நல்லா இருந்துச்சு, உங்களுடைய உங்களுடைய சுயஜாதகம் நல்லா இருந்துச்சுனாலே நிறைய விஷயம் ஜெயிச்சிடலாம். பூர்வ புண்ணியஸ்தானம், பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம், இது நல்லா சிறப்பாக அமைஞ்சினாலே பெரிய விஷயம், சரிங்களா? அதனால ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எல்லாம் வல்ல இறைவன் அனுகிரகத்தால் நல்லபடியாக நடக்கட்டும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் நேரம் கிடைக்கும் போது கோவிலுக்கு போங்க, தெய்வ வழிபாடு நிறைய பண்ணுங்க, மன உளைச்சலேருந்து வெளியே வரலாம். யார் யாரெல்லாம் நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு கொடுத்தாங்க, கஷ்டப்பட்டீங்களோ எல்லாமே மாறி வர போகிற டைம், சரிங்களா? அதனால இறை வழிபாடு பண்ணுங்க. நிச்சயம் எம்பெருமான் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு காப்பாற்றிடுவார், பயப்பட தேவையில்லை. நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.